கொடி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சையில் மாட்டினேன். அதில் எஸ்கேப் ஆகிட்டேன். நான் அதுக்கெல்லாம் வீடியோ போடலையே. உதவி பண்ண தப்பு இல்லை, அது இறங்கி வந்து பண்ண வேண்டியது தானே. காருக்குள்ளே வந்து நீட்டின கூட்டத்தோடு வந்து நின்னுன்னா அசிங்கப்படுத்தாதீங்க, நீயும் உன் ஒய்ஃபும் கிண்டல் பண்ணி அவங்க இல்லாதவங்கன்னா என்ன அவ்வளோ உனக்கு இலக்காரமாக போச்சடா. இந்த பதிவு வந்து இப்பானே இப்பானே யூடியூப்பு குண்டு தடிப்பையில் அப்படின்னு நான் சொல்லலப்பா, இன்னும் ஊரு பூரா கழுவி ஊற்றுறாங்க. ஏன்னா உனக்கு புதுசு இல்லைல்ல, பழசாச்சு, அப்படி தான் இருக்கும். வந்து குழந்தையோட இது கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் அந்த சர்ச்சையில் மாட்டினேன். அதுக்கப்புறம் வந்து எது ஏதோ மாட்டினேன். அது உன்னுடைய, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். அதுக்கெல்லாம் நான் வீடியோ போடாதவன். ஏன் இதுக்கு வீடியோ போடுறேன்னா, உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. நானும் உதவி செய்யலாம், நீயும் உதவி செய்யலாம். அது என்னடா அது, அது காரை விட்டு கூட நீயும் உங்கள் ஒய்ஃபும் இறங்காமல் காருக்குள்ளேருந்து கொடுக்குற. ஆமாம், பிரியா வருதுன்னா கஷ்டத்தில் இருக்கிறவங்க இல்லாதவங்க வாங்க தான் செய்வாங்க. அதை என்னடா வந்து கூட்டம் கூடாதா, அசிங்கப்படுத்தாத அப்படின்னு சொல்லி உதவி பண்ணி அசிங்கப்படுத்தியடா. அல்ல பணத்திமிரு, ஏண்டா பணத்திமிரு ஆடாதடா, அழிஞ்சு போயிடுவ. சத்தியமாக சொல்கிறேன், அழிஞ்சு போயிடுவ. நீ நிறைய சர்ச்சையில் மாட்டி நியூஸில் வந்த. ஆனால் நான் எதுக்குமே வீடியோ போடல. நான் ஏன் இதுக்கு வீடியோ போட்டிருக்கேனா உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்றைக்குமே எவனும் ஆடக்கூடாது. ஆடினவனா அடங்கிட்டான், சரியா? ஆடினவனா அடங்கிட்டான், என்னென்னவோ ஆயிருக்கான். நான் ஏன் இப்பயே உன்னை வந்து நாரை கிளி கிழிச்சு போகிறேன்னா, உதவி பண்ணி அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ரோட்டில் இருக்கவங்க, வெளியில் நான் தப்பாக சொல்ல நினைக்காதுங்க மக்களே, மன்னிச்சிருங்க. ரோட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து யாராவது கொடுப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. காருக்குள்ளே கை நீட்டி வாங்குறதுனால என்னடா தப்பு? நீ புலி நல்லா கெட்ட வார்த்தையில் வரப்போகுது. நீ மயிறு வெளியில் வந்து கொடுக்க வேண்டியதாண்டா மானங்கண்டவனை. பார்த்தா அந்த வீடியோவை இல்லை உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. சோத்துல உப்பு போட்டு தான் இருங்கிற மானங்கண்ட பையில, ஏ தடி பையில, ஏ குண்டு பையில, நீ எல்லாம் மனுஷனாடா? ஏண்டா ஒருத்தர் உதவி பண்ணுறதானே பண்ணி பண்ணுறதுக்கு கார் விட்டு அவ்வளோ பெரிய ஆளா நீ? இல்லை நான் கேட்குறேன், நீ அவ்வளோ பெரிய ஆளா இப்பனே? ஆ, நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நல்லா தின்னு தின்னு ஏற்கனவே வந்து ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி வந்தேன். அதுக்கப்புறம் குழந்தையோட தொப்புள் கொடி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சையில் மாட்டினேன். அதில் எஸ்கேப் ஆகிட்டேன். நான் அதுக்கெல்லாம் வீடியோ போடலையே. எங்கேயோ நாசமாக போடான்னு நான் கண்டுக்கல. இதுக்கு ஏன் கண்டுக்கிறேன்? பிக்காளி பையில நம்ம மனுஷ ஜென்மமா இல்லை மிருக ஜென்மமா? உதவி பண்ண தப்பு இல்லை, அது இறங்கி வந்து பண்ண வேண்டியது தானே. காருக்குள்ளே வந்து நீட்டின கூட்டத்தோடு நின்னுன்னா அசிங்கப்படுத்தாதீங்க, நீயும் உன் ஒய்ஃபும் கிண்டல் பண்ணி அவங்க இல்லாதவங்கன்னா என்ன அவ்வளோ உனக்கு இலக்காரமாக போச்சடா.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நீயும் ஒரு நாள் தட்டு தூக்கி அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படின்னு தெரிய வேண்டியது தான். சரியா? இல்லாதவங்களை என்றைக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல மதி, சரியா? இறங்கி கொண்டு போய் கொடு. நீ இதுக்கு உதவி பண்ணாமலே போயிருக்கலாமேடா. மானம் கட்டவன், பணத்திமிரு உனக்கு ஜென்சிஸ் வந்துடும் கிருமி. செருப்பால் அடிப்பேன் நான், ஏன் செருப்பால் அடிப்பேன். இல்லாதவங்களை நீ அசிங்கப்படுத்தினா தான் நான் நார கிளி கிழிக்கிறேன். மக்களே நன்றி வணக்கம். இதோட அவனை எனக்கு கிழிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி வணக்கம், பாய்.